நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 3, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 15. அக்காலத்தில் இயேசு நிக்கதேமிடம் கூறியது: நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். நிக்கதேம் அவரை பார்த்து, இது எப்படி நிகழ முடியும் என்று கேட்டார். அதற்கு இயேசு கூறியது, நீர் இஸ்ரவேல் மக்களிடையே போதகராயிருந்தும் உமக்கு இது தெரியவில்லையே. எங்களுக்கு தெரிந்ததை பற்றியே பேசுகிறோம், நாங்கள் கண்டதை பற்றியே சான்று பகர்கிறோம். எனினும் எங்கள் சான்றை நீங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என உறுதியாக உமக்கு சொல்கிறேன். மண்ணுலகு சார்ந்தவை பற்றி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்கள் நம்பவில்லை என்றால் விண்ணுலகு சார்ந்தவை பற்றி சொல்லும் போது எப்படி நம்பப் போகிறீர்கள்? விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறிச் சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. எமது ஆன்மீக வாழ்விலே நாம் வளர்ந்து வர எமக்கு ஓர் இறை உந்துதல் அடிக்கடி தேவையாக இருக்கின்றது. நாங்கள் இறைவார்த்தையை வாசிக்கின்றவர்களாக இருக்கலாம், மறையுரைகளை கேட்கின்றவர்களாக இருக்கலாம், ஏன் வழிபாடுகள் வெவ்வேறு பக்தி முயற்சிகளில் ஆர்வமுடன் ஈடுபடுகின்றவர்களாகவும் இருக்கலாம். ஆயினும் இவற்றின் மத்தியிலும் எமக்கு இறை உந்துதல் அவசியமாக தேவையாக இருக்கின்றது. ஏனெனில் எவ்வளவுதான் ஆன்மீக உதவிகளை பெற்று நாம் வளர வேண்டுமென்று விரும்பினாலும் எம்மை சூழவுள்ள சக்திகள் அதற்கு எதிரானதாகவே இருக்கின்றது. அந்த எதிரான சக்திகள் இயேசுவிடம் இருந்து எம்மை பிரிப்பதற்கே கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கின்றன. உலகம், சாத்தான், எமது உடல் என்ற முப்பெரும் எதிரிகளும் வெவ்வேறு வடிவங்களிலே எம்மை இயேசுவிடம் செல்லாமல் அல்லது விண்ணகம் செல்லாமல் தம்பால் ஈர்த்து கொண்டே இருக்கின்றன. இத்தகைய ஒரு பின்னணியிலேதான் நிக்கதேமு இயேசுவிடம் வரும்போதும் இயேசுவின் இறை உந்துதல் அவருக்கு கிடைக்கின்றது.
யூதர்களுள் மனம் மாறி இயேசுவை பின் சென்றவர்கள் புனிதரானவர்கள் ஒரு சிலரே. புனித பவுல், கமாலியேல் ஆகியோருடன் நிக்கதேமுவும் இன்று புனிதராக கொள்ளப்படுகின்றார். இவர்களை விட வேறு ஒரு சில பரிசேயர்கள் மனம் மாறி இயேசுவை பின் சென்றுள்ளனர். இயேசுவுக்கும் பரிசேயருக்கும் இடையில் நடந்த பல சந்திப்புகள் முரண்பாடுகளோடையே முடிந்துள்ளன. பரிசேயர்கள் எப்போதும் இயேசுவில் குற்றம் கண்டுபிடிக்கவே முயன்றிருந்தனர். இறுதியில் இயேசுவின் கொலைக்கு அவர்களே காரணமாகினர். இதற்கு அவர்களின் நீதிமன்றமும் பரிசேயர்களுடன் சேர்ந்தே நின்றது. இவர்கள் இயேசுவை கொன்றது மட்டுமல்ல, இயேசுவின் போதனைகளை மற்ற பரிசேயர்கள் எவரும் கேட்கக்கூடாது, அவர்கள் இயேசுவை பின் செல்லக்கூடாது என்று பெரும் அழுத்தங்களை ஏனைய பரிசேயர்கள் மேல் பிரயோகித்து வந்தனர். இந்த அழுத்தங்கள் மத்தியிலே நிக்கதேமு இயேசுவிடம் வருவதும் அவரிடம் வினவுவதுமாய் இருக்கின்றார். இது எப்படி நிகழும் என்று இயேசுவை இன்றைய வாசகத்தில் வினவுவதும், இன்றைய வாசகத்துக்கு முற்பகுதியிலே மீண்டும் பிறத்தல் என்றால் என்ன என்று அவர் இயேசுவை கேட்பதும் இவற்றின் வெளிப்பாடுகளே ஆகும். நிக்கதேமுவின் இந்த வினாக்களுக்கு இயேசுவும் விளக்கம் கொடுக்கின்றார். இயேசுவின் வார்த்தைகள் கடுமையாக தோன்றினாலும் அவை அன்பான வார்த்தைகளே. அவருடைய கேள்விகளிலே இருந்து இயேசு அவரை நம்பிக்கைக்கு இட்டுச் செல்லுகின்றார். நிக்கதேமு மற்ற பரிசேயர்களைப் போல இயேசுவை கண்டிப்பதற்கும் குற்றம் கண்டுபிடிப்பதற்கும் அவரிடம் வரவில்லை. மாறாக அவருக்கு விளக்கம் வேண்டியிருந்தது. ஏனைய பரிசேயர்களின் அழுத்தத்தினால் அவரும் குழம்பி போயிருந்தார். அதனாலே தெளிவு பெற அவர் இயேசுவிடம் வருகின்றார். திறந்த உள்ளத்தோடு நிக்கதேமு வருவதை இயேசுவும் அறிந்திருந்தார். எனவே அவருக்கு மேலும் கற்பித்து அவரை உறுதிப்படுத்துகின்றார். இதுவே அந்த இறை உந்துதலாகும். இத்தகைய இறை உந்துதல் எமக்கும் அவசியம் தேவையாகும். எமது நம்பிக்கைக்கு எதிராக வெவ்வேறு அழுத்தங்கள் உலகத்தாலும் உலக மக்களாலும் எங்கள் மேலே திணிக்கப்படுகின்றன. இந்த அழுத்தங்களில் இருந்து தெளிவு பெற எமது நம்பிக்கையில் நாம் உறுதியடைய இயேசுவை தனிமையிலே சந்திக்க வர வேண்டும். அதுவே நற்கருணை சந்திப்பாகும். செபம். ஆண்டவரே, எம்மை தவறாக இட்டுச் செல்லும் வெவ்வேறு அழுத்தங்களில் இருந்து எமக்கு தெளிவையும் விளக்கத்தையும் தாரும். ஆமென்.